நமது நாட்டில் உள்ள கத்தார் ரசிகர்களுக்கு ஒரு நல்ல செய்தி வந்துள்ளது. உங்களுக்கு மிகவும் பிடித்த ஒரு செய்திதான் இது. உங்கள் பிரியமான செய்தி சேனலான அல்-ஜசீரா சேனலை பலஸ்தீன் அதிகாரிகள் தடை செய்துள்ளனர். மகிழ்ச்சியாக இல்லையா? இஸ்ரேல் தடை செய்த போது உங்களுக்கு பெரிய பிரச்சனையாக இருந்ததல்லவா? இப்போது பலஸ்தீன் அதிகாரிகள் அல்-ஜசீரா சேனலுக்கு முழுமையான தடை விதித்துள்ளனர். அங்குள்ள செய்தியாளர்களிடமெல்லாம் கூறி இங்கிருந்து வெளியேறச் சொன்னார்கள். அவர்கள் என்ன செய்தி வெளியிட்டார்கள்? பலஸ்தீன் மக்களின் நிலை, ஹமாஸ் பற்றிய விஷயங்கள். காரணம் காசாவில் முழுவதும் பரப்பியிருந்த பொய்கள். இதை நான் கூறவில்லை, பலஸ்தீன் அதிகாரிகளின் அறிக்கையில் கூறப்பட்டுள்ளது. காரணம், அவர்கள் சிறிய குழந்தைகள் உணவின்றி தவிக்கின்றனர் என்று கூறினர். இது எல்லாம் உருவாக்கப்பட்ட பொய்கள், குழந்தைகளை நடிக்க வைத்து செய்தது. காரணம், உணவு கிடைக்கவில்லை, இனப்படுகொலை, என்னென்னவோ பரப்பினர், என்னென்னவோ பிரச்சாரம் செய்தனர். அமெரிக்க மாநில செயலாளர் ஆண்டனி பிளிங்கன் நேரடியாக அவர்களின் ஆசிரியர் குழுவிடம் அழைத்து, உங்கள் ஒலியை குறைக்கவும், இல்லையெனில் எங்களுக்கு இதை எப்படி செய்ய வேண்டும் என்று தெரியும், அதை கவனிக்கவும். ஆனால் அவர்கள் எதையும் செய்யவில்லை. காரணம், அமெரிக்காவின் பைடன் நிர்வாகம் இந்த முக்கியமான காரணங்களை அவர்களுக்கு எதிராக அழுத்தம் செய்யவில்லை. அப்போ ஏன் இப்போது அவர்களை தடை செய்தார்கள்? பலஸ்தீன் அதிகாரிகளின் அறிக்கை கூறுவது, வெஸ்ட் பாங்கில் ஒரு அகதி முகாம் உள்ளது. இந்த முகாமை நேரடியாக நடத்தும் பலஸ்தீன் அதிகாரிகள். அந்த முகாமுக்கு உணவும் பொருட்களும் மற்ற வெளிநாட்டு நாடுகளே கொடுக்கின்றன. இந்த அல்-ஜசீரா என்று கூறும் சேனலில் மக்கள் பலஸ்தீன் அதிகாரிகளை மாற்றி ஹமாஸை கொண்டு வர வேண்டும் என்று கூறினர். அதன் தலைமையிலாக. இதுதான் விஷயம். பின்னர் என்ன? அது ஹமாஸின் பல தலைவர்களுக்கும் அங்கு தங்க முடியாது. எங்கு இந்த காசாவிலும் தங்க முடியாது. காரணம், அவர்களை பார்த்தால் உடனே இஸ்ரேல் சுட்டுக் கொல்லும். ஜெனிங் முகாம் என்று கூறுவது ஒரு பெரிய முகாம். அதற்குள் இஸ்ரேல் படையினர் எதுவும் நுழையாது. PLA அதாவது பலஸ்தீன் அதிகாரிகளை மாற்றி உள்ள 10 அல்லது 300 ஹமாஸ் போராளிகள், அதாவது தீவிரவாதிகள், அதற்குள் முழுமையாக பழைய முறையில், அதாவது காசாவில் எப்படி நடத்தினார்களோ ஐக்கிய நாடுகளின் நிதியை பெற்று இது போன்ற செயல்பாடுகளை ஹமாஸுக்காகவே செய்தனர். அதாவது செப்டம்பர் அக்டோபர் 8, அதாவது இங்கு சென்ற நேரத்தில், இஸ்ரேலில் வடக்கு இஸ்ரேலில் நுழைந்த நேரத்தில் அவர்களின் வாலண்டியர்கள் என்ன சொல்கிறார்கள்? யார் இந்த ஐநா வாலண்டியர்கள்? இதை முழுவதும் வெளிப்படுத்தினர். அவர்கள் முழுவதும் வாலண்டியர்கள் அல்ல, அவர்கள் ஹமாஸ் தீவிரவாதிகள். அவர்கள் உட்பட இஸ்ரேலுக்கு நுழைந்து 600 பேரை கொன்றனர். மற்றவர்களை சிறையில் அடைத்தனர். அவர்களையெல்லாம் சுட்டுக் கொன்றனர். இப்போது மற்ற சிலர் உள்ளனர். அவர்கள் எப்படியாவது காப்பாற்ற இந்த முகாமுக்குள் வர வேண்டும். அவர்கள் அந்த முகாமை நடத்த வேண்டும். பலஸ்தீன் அதிகாரிகளை மாற்ற வேண்டும். இதன் கோரிக்கை. அதற்காக பலஸ்தீன் அதிகாரிகளுக்கு எதிராக ஒவ்வொரு கதைகளையும் வீடியோக்களாக செய்கின்றனர். அவர்களை மாற்றி ஹமாஸை கொண்டு வர வேண்டும். இதுதான் விளையாட்டு. அதற்காகவே அவர்கள் இதற்கு முழு தடை விதித்துள்ளனர். இப்போது புரிந்து கொள்ளுங்கள், ட்ரம்ப் வரப்போகிறார். வெஸ்ட் பேங்கின் கட்டுப்பாடு இஸ்ரேலின் கையில் உள்ளது. அதனால் அங்கிருந்த ஹமாஸை வெளியேற்றினர். ஆனால் அங்குள்ள பிலஸ்தீன் அதிகாரிகளின் விருப்பத்தால் அங்கு காசாவில் இருந்த மக்கள் அங்கேயே இருந்தனர். அவர்களிடம் கூறினர். இந்த நிகழ்வுகளின் அறிக்கைகள் இப்போது ஜோர்டானில் இருந்து தொடங்கியிருக்கலாம். உறுதியாக ஜோர்டான் மன்னர் அவர்களை வெளியேற்றுவார் ட்ரம்ப் வந்த பிறகு. ட்ரம்ப் எந்த காரணத்திற்கும் கத்தரின் இந்த பயங்கரவாதத்தை ஆதரிக்கும் வகையில் ஊடகங்களை ஏற்றுக்கொள்ள மாட்டார். நீங்கள் பாருங்கள், ட்ரம்ப் கத்தருக்கு எதிராக எவ்வாறு நடந்து கொள்வார் என்று. ஜோர்டானிலிருந்து காரணம் சவூதியில் இல்லை, ஐக்கிய அரபு அமீரகத்தில் இல்லை, எகிப்தில் இல்லை, பல ரெயினில் இல்லை, பல நாடுகளில் இல்லை. ஏன் இஸ்லாமிய நாடுகளில் இதற்கு தடை விதித்தது? ஏன் இந்திய அரசு மீடியா ஒன் சேனலுக்கு எதிராக நடவடிக்கை எடுத்தது? நான் முதலில் கூறினேன், காஷ்மீருடன் தொடர்புடையதாக அவர்கள் அறிக்கையிட்டனர். தவறான முறையில் பயங்கரவாதிகளுக்கு ஆதரவாக அவர்கள் அறிக்கையிட்டனர். அதற்காகவே உரிமம் ரத்து செய்யப்பட்டது, அதாவது புதுப்பிக்கவில்லை. பின்னர் இங்குள்ள அனைவரும் கொண்டாடும் டிவாய் சந்திரசூட், எனக்கு அவர் பிடித்தவராக இருக்கலாம். ஆனால் நான் கூறுகிறேன், கடந்த 20 ஆண்டுகளில் இந்தியா கண்ட மிக மோசமான தலைமை நீதிபதி அவர். காரணம் அவர் கூறியது அதல்ல அவர் செய்வது. இந்தியாவின் தேசிய பாதுகாப்புடன் தொடர்புடைய சந்திரசூட் செய்த பல தீர்ப்புகள் தவறானவை. குறிப்பாக ஊடக அரசியல் பிரச்சினை. ஏன் இந்த புல்லுக்கு உரிமம் கொடுக்க வேண்டும்? என் கேள்வி நீங்கள் முதலில் கவனிக்க வேண்டும். ஏன் அவர்களுக்கு உரிமம் கொடுக்க வேண்டும்? இந்தியா விரோத செயல்பாடுகளை செய்யும். பின்னர் ஜமாஅத்தியின் ஒரு சேனல் அவர்கள் இன்னும் இதை தொடர்கின்றனர். அவர்களுக்கு சந்திரசூடுக்கு ஒரு படிமம் உருவாக்க வேண்டும் என்று கருத்து வெளியிடுகின்றனர். கருத்து வெளியீடு என்றால் பல அர்த்தங்கள் உள்ளன. இந்தியாவில் இந்தியாவின் உரிமமும் இந்தியாவின் வரியும் வைத்து விளம்பரமும் கொடுத்து செல்லும் ஒரு சேனல். அந்த சேனல் இந்தியாவுக்கு எதிராகவே முழுவதும் கூறுகிறது. இந்தியா எதிர்ப்பு பிரச்சாரம். அதற்கு ஏன் உரிமம்? இதை குறைக்க நான் கூறியது. அதனால் டிவாய் சந்திரசூட் திறமையற்றவர் என்று நான் கூறுகிறேன். வெறும் முட்டாள். பின்னர் அவரது கடைசி ஒரு தீர்ப்பு உள்ளது. அதாவது அவர்தான் அமர்ந்த அரசியல் அமர்வில் நடந்தது. அயோத்தி தவிர மற்ற கோவில்களின் நான் இந்த தலைப்பிலிருந்து விலகவில்லை. காரணம் அவரை பற்றி நான் கூறியே தீர வேண்டும். அதன் நிலை நிலைநிறுத்த வேண்டும். அதாவது பழைய நிலை.
பின்னர் அவர்தான் ஒரு உலக மண்டத்தனத்தில் தீர்ப்பு கொண்டு வந்தார். எல்லா இடங்களிலும் கணக்கெடுப்பு செய்ய. இந்தியாவில் எல்லா இடங்களிலும் கணக்கெடுப்பு செய்யுமானால் இந்தியா என்றால் இந்து நாடு. இங்கு எல்லா இடங்களிலும் பார்த்தால் சிலை காணலாம், அதெல்லாம் காணலாம். அப்போது அப்படி வந்தால் இந்தியா என்ற நாடு பின்னர் கோவிலின் பின்னால் போகும். இந்தியா வளர வேண்டும். எல்லா இடங்களிலும் பிரச்சனை ஏற்பட்டது பார்த்தீர்களா? ஒவ்வொரு பகுதியில் சில இடங்களில் துப்பாக்கி சூடு நடந்தது. 6 பேர் கொல்லப்பட்டனர். முன்பு இது இருந்தது, இப்போது அது மாறிவிட்டது. கடைசியாக அயோத்தி கிடைத்தது. அங்கு நிகழ்வுகள் மென்மையாக நடக்கின்றன. நான் முழுமையாக அவரை எதிர்க்கிறேன். வெறும் அழுக்கானவர். கடைசி தீர்ப்பு மிகவும் பயங்கரமானவர். இருந்த மரியாதை முழுவதும் போய்விட்டது. அப்போது அப்படி இல்லை. அடிப்படையில் இந்தியா என்ற மகாராஜ்யம். நான் அந்த தலைப்பில் இல்லை, நான் திரும்பி வருகிறேன். இதற்குள் அவர் கொடுத்த தீர்ப்புகளில் இது போல பல தீர்ப்புகள் உள்ளன. கருத்து வெளியீடு என்றும் கூறி என்ன தோன்றினாலும் கூறினாலும் நீங்கள் இந்தியாவை விமர்சிக்கலாம், பிரச்சனை இல்லை. ஆனால் இந்தியாவின் பயங்கரவாதிகளை போராளிகள் என்றும் இந்த இந்திய படையினரை பயங்கரவாதிகள் என்றும் அவர்கள் கொடூரம் காட்டுகின்றனர் என்றும் கூறும்போது பிரச்சனை. ஆகவே நாம் எதிர்க்க வேண்டும். பின்னர் இதன் அடுத்த நிலை இந்த ட்ரம்ப் வருவதும் இந்த சேனல். நான் ஒரு விஷயம் கூறுகிறேன், இது உலகில் பல இடங்களில் கட்டுப்படுத்தப்படும். இந்தியாவில் யூடியூபில் கூட இந்த சேனல் கிடைக்காது. அதையும் இந்தியா தடை செய்ய வேண்டி வரும். காரணம், அந்த முறையில் மிகவும் கீழ்த்தரமான முறையில் பயங்கரவாதிகளை மட்டும் ஆதரிக்கும் சேனலாக மாறிவிட்டது. காஷ்மீரை பற்றிய அல்-ஜசீரா கூறிய நிகழ்வு, அதுடன் தொடர்புடைய எனக்கு தெரிந்த விஷயம் உள்ளது. இந்திய அரசு இதை தடை செய்ய முயன்றது. அப்பொழுது கத்தர் ஆட்சியாளர் மோடியுடன் பேசினார். இனி அவர்கள் அந்த முறையில் செய்ய மாட்டார்கள். காரணம், அங்குள்ள பயங்கரவாதிகளை முழுவதும் சுதந்திர போராட்ட வீரர்கள் ஆக்கிவிட்டவர்கள். அதாவது தீவிரவாதத்தை உலகம் எதிர்க்கத் தொடங்கியுள்ளது. பெரும்பாலான மிக அதிகமான இஸ்லாமிய நாடுகளே எதிர்க்கின்றன. அதன் நிகழ்வே இந்தோனேஷியாவில் மத தீவிரவாத சேனல்கள் அனைத்தும் முழு தடை விதிக்கப்பட்டுள்ளது. எந்த காரணத்திற்கும் அங்கு செய்ய முடியாது. பிரசங்கம் கொடுக்கும் சேனல் அது முதலில் அரசு அதிகாரிகள் பரிசோதிக்கின்றனர். ஏன் சவூதி அரேபியா செய்தது? அவர்கள் பள்ளியில் பிரார்த்தனை செய்வதற்கு முன்பு, அங்கு பிரசங்கம் கொடுப்பதற்கு முன்பு அரசு அங்கு மத அதிகாரியிடம் அனுமதி வாங்கிய பிறகே அதை செய்ய முடியும். அது இல்லாமல் ஒரு வார்த்தை கூட கூற முடியாது. இதுதான் இந்த உலகளாவிய மாற்றம்.